நான் நல்லா இருக்கேன் மலர், நீ எப்படி இருக்க? நீ நலமா? அதுவே போதுமே. ஹாப்பியா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன். இப்போ லஞ்ச் பாக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். பூஜை சாமான்லாம் விளக்குனேன். நாளைக்கு ஃப்ரைடே இல்லை, அதனால அதெல்லாம் செட் பண்ணிட்டு இருந்தேன். சரி அப்படியே ஒரு லைவ் போடலை ரொம்ப நாள்.
அதெல்லாம் தெரியாதுன்னா நாங்க வச்சு செஞ்சிருவோம்.
ஏழரை மணிக்கு தான் லைவு, இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடியே வரலாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு லைவு போட்டேன்.
நான் தான் டெக்கரே டெக்கரேஷனுக்கு ஹெட்டு. பாய்ஸு ஆஹா பாய்ஸில் பாதி டெக்கரேஷன் பாதி இது.
இங்கே இங்கே லஞ்ச் பேக் இங்கே போடு.
மம்மி, நாளைக்கு நாங்கள் நாளைக்கு நாங்கள் எங்கள் கிளாஸ் பயங்கரமாக டெக்கரேட் பண்ண போகிறோம்.
ம் என்னத்துக்கு?
சில்ட்ரன்ஸ் டே மாமே, சில்ட்ரன்ஸ் டே நாளைக்கு.
எப்போ
நாளைக்கு
செலிப்ரேஷனா?
Mummy colour dress
Children's children's day செலிப்ரேஷனா இல்லை சில்ட்ரன்ஸ் டேவே நாளைக்கு தானா?
mummy colour dress
நாளைக்கே சில்ட்ரன் நாளைக்கு தான் சில்ட்ரன்ஸ் டே.
நாளைக்கு தான் மம்மி.
நாளைக்கு ஸ்கூல் இருக்கா அப்போ?
ஆ, சில்ட்ரன்ஸ் டே அப்போ ஸ்கூல் இருக்கும்.
மம்மி
வைப் பண்ணுறதுக்கு தான் ஸ்கூலு.
ம் ம்
மம்மி இது எங்களுக்கு கலர் ட்ரெஸ்.
எனக்கு மட்டும் என்னவா?
ம் சரி, மெசேஜ் பார்க்குறேன்.
எனக்கு சொல்லியிருக்காங்க
சில்ட்ரன்ஸ் டே அப்போ எனக்கு தான் கலர் ட்ரெஸ். ஆனால் கோடு என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது.
சில்ட்ரன்ஸ் டேக்கு அந்த ட்ரெஸ்.
அவன் தான் இது டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான்.
வைஃபை கட் ஆகிடும், கரண்ட் போயிடுச்சு, சாரி. சாப்பிட்டியா மதியம்? ராஜ்மோகன் செல்லக்குட்டி சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? என்ன சமையல்கா? ஆ ஆமாம், இல்லை ஓ ஃபோர்டீன்த்தா? சரி சரி, நாளைக்கு தான். Okay okay. இந்தியாவில் மட்டுமா சிறுவர் தினம்? அது தெரியாது. எங்கே பார்த்தாலுமா சிறுவர் தினம்னு எனக்கு தெரியாது. பட் சிறுவர் தினமா? நீ பேசும்போது அழகா இருக்கு. ஐயோயோ இருட்டா இருக்கு, நான் என்ன பண்றது இப்போ? காஃபியும் இல்லை, பாலை வந்து தீய விட்டுட்டேன் அடுப்புல. இருட்டா இருக்குல்ல, நான் நினச்சே பார்க்கல கரண்ட் போயிடும்னு. என்ன பண்ணலாம் சொல்லுங்க? கட் பண்ணிட்டு போவோம், மனசு வரல. வந்துரும்னு ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான், வந்துரும்னு நினைக்கிறேன். அப்படியே இருங்க கொஞ்ச நேரம். நான் என்ன பண்ணட்டும்? லைவ் ஆன் பண்ண உடனே கட் பண்ணிட்டாங்க கரண்ட். டென்ஷன் ஆகுது. உன்னை நான் கட்டிக்கொள்ள இருட்டா இருக்குல்ல, அப்படியே ஒரு பாட்டை போடு மச்சி. கரண்ட் இப்போதான், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே கரண்ட் கட் ஆயிடுச்சு. வைஃபை கட் ஆகிடும். ஆனால் வந்துட்டு நான் நெட் ஆன் பண்ணியிருக்கேன், சும்மா எமர்ஜென்சி போட்டிருப்போம்ல அது, அதனால் கொஞ்ச நேரம் ஓடட்டும்னு பார்க்குறேன். ஒளியிலே தெரிவது செல்வாதான் என்று. தேங்க்யூடா. உங்கள் மலர் சொல்கிறா பாரு, தேவதையா செல்லக்குட்டி. மலர்விழி தங்கச்சி நலமா? தங்கச்சி சூப்பராக இருக்கா. அதான் சொன்னாலே நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படிக்கா இருக்கீங்கன்னு கேட்டா என்னவ. பூஜை சாமான்லாம் பொட்டு வைக்கலாம் உங்ககிட்ட பேசிட்டு அப்படியே. பால் தீச்சி தீய விட்டுட்டேன், பால் தீஞ்சு போச்சு. சரி ஓகே, பிளாக் காஃபி ஒன்று வச்சுக்கிட்டு அப்படியே பூஜை சாமானுக்கெல்லாம் பொட்டு வச்சு எடுத்து வைக்கலான்னு பார்த்தேன். நாளைக்கு ஃப்ரைடேக்கு வைபுக்கு விளக்கி வச்சுருக்கேன். ஸோ இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். நைட்டுக்கு என்ன சாப்பாடு செய்யலான்னு தெரியவில்லை. மிக்க மகிழ்ச்சி அண்ணா. இப்போ தான் சாப்பிட்டேன். ஆமாம், அங்கே டைமிங் என்னன்னு தெரியல. இப்போ தான் சாப்பிட்ருப்பா. இப்போ மத்தியான சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்ருப்பா. வானம் இடி இடிக்க மத்தாளங்கள் சத்தமிடு ராசாவே ராசா.
முடிச்ச மாலதான் என்னவா சொல்லுமா? மிக்க மகிழ்ச்சி அண்ணா. எல்லாரும் போயிட்டீங்களா? சூப்பரோ சூப்பர். கரண்டும் போயிடுச்சு, நீங்களும் போயிட்டீங்க. ஓகே, போயிட்டு வாங்க. என்ன பண்ணுறது அப்புறம்? கரண்ட் ஏறு பேசிட்டே இருப்பேன், இருங்க இருங்கன்னு சொல்லி. எக்ஸ்ட்ரா பேக்கு என்னோட வைஃபை கட் ஆயிடுச்சு கரண்ட் போனதுனால. எக்ஸ்ட்ரா பேக் எவ்வளோ நேரம் இருக்கும்னு தெரியல.
வாய்ஸ் வந்து அவுட் வெளிய.
ஓகேடா ஓகேடா, போயிட்டு வா போயிட்டு வா.
அதுக்கப்புறமா நம்ம நடக்கிற அதெல்லாம் பண்ணுவாங்க.
நீ பிஸின்னு எனக்கு தெரியும்.
அடுத்து
இன்னும் முடியலையா?
என்ன என்ன முடியலையா? லைவா?
ம் நான்
ஏன்ப்பா நம்ம லைவே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன், உடனே முடியலையான்னு கேட்குற?
நான் மெசேஜ் பார்க்கணும் அதான்.
போ போ பார்க்கலாம். எட்ட போ. போய் யூனிஃபார்ம்லாம் ஃபஸ்ட்டு கழட்டிட்டு வா. கழட்டி கொண்டு வந்து மிஷினில் போடு.
மம்மி நல்லா இருக்கு இந்த இடம். சின்ன இருக்கிறது பெஸ்ட் பெஸ்ட் கிச்சன். வாங்க, கேக் போட்டு வச்சுட்டீங்களா?
மம்மி,
ம்
போட்டு வச்சு
நம்ம வாங்கணும்ல அங்கே தீபாவளிக்கு ஒரு ஃபுல் ஸ்லீவ் ட்ரெஸ்ஸு, அதை நான் எடுத்து போட்டுக்குவா நாளைக்கு.
ம் எப்போ? ம்
ட்ராக் பேண்ட் தான் நான் போட போகிறோம்.
மம்மி நாளைக்கு மம்மி நாளைக்கு தீபாவளிக்கு ஒரு
சரி, எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். லைவ் முடிஞ்சோடனே எட்ட போங்க.
நான் குங்குமம்லாம் வைக்கிட்டா? குங்குமம்.
எல்லாம் வச்சுட்டேன், நீ இறங்க. உன் வேலை என்னவோ அதை போய் பாரு. என்னடா நேற்றுலாம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்த, இன்னைக்கு வந்து மறுபடியும் ஊருன்னு கேட்குற? நான் ஒசூரு. என்ன நேற்று தானடா கேட்ட, அதுக்குள்ள மறந்துட்டியா?
இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ல எங்க மேம் என்ன பண்ணுவாங்க?
ஒசூர் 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 ஒசூர். ஏய் கஞ்ச பிசினாரிங்களா? வந்து பார்த்தா பால்கோவா ஆயிடுச்சு. சரி அதில் கொஞ்சம் சுகர் போட்டு பாப்பா வந்தோடனே ஒரு பவுலில் வலிச்சு கொடுத்துட்டேன்டா. கால் பால் இல்லடா. காலையில் ஹாஃப் லிட்டர் காலி பண்ணிட்டேன். காலையிலேருந்து பேலன்ஸ் ஹாஃப் லிட்டரை வந்துட்டு அடுப்பில் வச்சுட்டு இப்படி காஃபி குடிக்கலாம் ஒரு நாலு மணிக்கு வச்சேன் பாரு, இந்த மாதிரி ஆகி போச்சுடா. சரி நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுன்னு சொல்கிறேன், ஏன் ஜாயின் பண்ண மாட்டேன்? அப்படியே எனக்கு போட்டு ஃபோனு ஏன் நீ எனக்கு வாங்கி தெரியா நீ போடா. ஸோ நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல, ஆனால் காஃபி மட்டும் கரெக்டாக கேளு. மெம்பர்ஷிப் ஒன்று ஜாயின் பண்ணாங்களா கஞ்ச பையலுங்களா? ஏன்டா என் லைவுக்கு வர மட்டும் இப்படி வரீங்க? ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறதுல, ஒரு சூப்பர் சாட் பண்ணுறதுல என்ன இப்போ உங்ககிட்டலாம் என் லைவ் தான் இப்படி என் விடியா முஞ்சி லைவாகவே இருக்குது. உனக்கு கேட்டதுக்கு பதில் சொல்லு.
என்ன
பாட்டு பேக்கில் ஃபோனில் தான் பின்னாடி இருக்குது, பின்னாடி எரியுது, அதனால இங்கே கம்மியாக தருது. ஃப்ரண்ட் கேமராவெலாம் ஆக மாட்டேங்குது. ஸோ பேக் கேமரா ஆன் பண்ணி செவுத்துல வச்சுருக்கேன். செவுத்துல இருந்து ரிஃப்ளெக்ட் ஆகி எனக்கு லைட்டாக அடிக்குது என் ஃபேஸில். கிச்சனில் தான் நிற்கிறேன். பூஜை சாமான்லாம் பொட்டு வைக்கலாம். அடுத்த கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ண மாட்டேன். மெம்பர்ஷிப்பை பற்றியோ சூப்பர் சாட் பற்றி சொல்லியிருந்தா தான் கமெண்ட்ஸ் பண்ணுவேன். சரி பேசுவேன். இதெல்லாம் எடுத்துட்டு போய் ஹாலில் வை.
அப்புறம் வந்துட்டு
சாமியில் பூ வாங்கலா சாமிக்கு? ஐயோ கேட்டதுக்கு பதில் சொல்ல. சுவிச் ஆஃப் பண்ணிட்டான். சரி சுவிச் ஆஃப்ங்கிற ஆஃப் பண்ணுறேன். ஓடிட்டான். வா லைவுக்கு, உன்னை கட்டி போட்டுறேன் லைவ்ல. தம்பி ஒசூர் போயிட்டு வருமா? பூ வாங்கல. பேட் கேர்ள்ஸ் அண்ணி லூசு பாப்பா ஏழு மணிக்கு வரேன். இப்போ அண்ணி வந்து இப்படி ஆன் பண்ண அண்ணி பூஜை சாமான்லாம் விளக்கி வச்சனா சரி அப்படியே போட்டு வச்சு சும்மா தானே இருப்போம். வந்து லைவ் ஆன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறேன், கரண்ட் போயிடுச்சு. என்னதான் பண்றதுன்னே தெரியல போங்க.
இது இது
ம் அண்ணி அதான் டென்ஷனா இருக்கு அப்படியே உட்காந்துட்டு.
எது
சரி போயிட்டு ஒசூர்ல பூனாவது வாங்கிட்டு வரலாம். சாமிக்கு பூ வாங்க மறந்துட்டேன். பூவில் இப்போதான் குளிச்சுட்டு வந்தேன். வந்துட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சும்மா டைம் பாஸ். ஆமாம் சும்மா டைம் பாஸ்க்காக வந்தேன். நீ ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒரு கால் மணி நேரம் போடலாம். அப்புறம் ஏழரைக்கு வருவேன். கரண்ட் போயிடுச்சு.
நாலா டெக்கரேஷன்
இல்லை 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 நீ இதில் போய் கேட்குறதுக்கு என்ன இருக்கு?
டெக்கரேஷன் மொத்தமா என் கையில தான் இருக்கு.
இப்ப என்கிட்ட அதுல லிஸ்ட் கூட இருக்கு, நான் லிஸ்ட் கூட அனுப்பிடுவேன்.
பிரகதி, என்ன சொன்ன?
ஆ மோனிகா.
கொசு கடி பண்ணிட்டியா?
நாளைக்கு கிளாஸ்.
என்ன வேணும்? காசு இல்ல, அப்பா கொடுத்தா வாங்கிட்டு வரணும். என்ன வேணும்னு கேட்டேன், அதை விட்டுட்டு சரி ஓகேங்கிற.
ரிப்பனு, அந்த டை மாதிரி கட்டி உங்க இது செவத்துல ஒட்டி வைக்கிறதுக்கு.
ம்
அதுக்கப்புறம் பலூன்ஸ், பலூன் கூட வேண்டாம், நிறைய பேர் எடுத்துட்டு வரானுங்க.
ஓகே அண்ணி, பாய் பாய் பாய். சிக்கா மாமா லைவுக்கே போங்க, பாய்.
நீங்க வா, என் மோனிகாவுக்கு நான் பண்ணி
என்னது,
ஆ
காமிக்கிறேன்.
என்ன வேணும்?
இது அந்த ரிப்பன் அந்த செவத்துல வந்துட்டு ப- இது டை மாதிரி கட்டி இங்க வைப்பாங்களே, அது
ம் எத்தனை?
அது வந்துட்டு ஒரு நாள் இருந்தா போதும்.
உனக்கு என்ன காசுன்னா என்ன தண்ணின்னு நினச்சிட்டு இருக்கியா? எனக்கு வெளில கடந்து அள்ளிட்டு வரேன்னு நினச்சிட்டு இருக்கியா? உன் இஷ்டத்துக்கு போய் கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு வர பசங்கக்கிட்ட.
நான் நான் சொல்லலாம் இல்லை, நான் கேட்டேன்.
வேற என்ன வேணும்?
ஆறு.
ஃபோனை கட் பண்ண உடனே எங்கள் அப்பாவுக்கு கால் பண்ண கொடுத்தா நான் வாங்கிட்டு போ.
சரி ஓகே.
அண்ணன்
இல்லை அண்ணி, இல்லை அண்ணி, கோமாலாம் இல்லை அண்ணி.
மோனிகா டான்ஸ் என் கையில
எனக்கு கரண்ட் போயிடுச்சுன்ற வருத்தத்தில் இருக்கேன் நான்.
நான் இன்னும் யோசிக்கிறேன்.
ஈ போதுமா?
ஆ, மோனிகாக்கு
நித்யானந்தா, நான் வேலைக்கு போனா என்ன போகலன்னா என்ன? நீ வாங்கி தர போறியா? ஏன் அப்படி கேட்குற திடீர்னு?
மோனிகா நான் மட்டும்
நான் சும்மா ஒரு விளையாட்டா கேட்டேனா? ஐயோ அண்ணி, நானும் தப்பாவே நினச்சிக்கல. ஏன் அதையே பேசுறீங்க? நான் ஒண்ணுமே பேசல. இல்லை அண்ணி, இல்லை அண்ணி, இல்லை அண்ணி, நான் கரண்ட் போயிடுச்சுன்ற காண்டில் இருக்கேன். பாரேன், நான் ஒரு டைம் பாஸ்க்காக கரண்ட் வந்தேன். சும்மா ஜஸ்ட் அப்படியே பேசிட்டே ஒரு ஹாஃப் அன் ஹவர் போடலான்னு. இந்த கரண்ட் இருக்கே, இப்போ என் வேலையும் என் வேலையும் செய்யல, அப்படியே நிற்க வேண்டியதாக இருக்கு.
இதுல
சமைக்கலாம், அப்படியே கண்டினியூ பண்ணலாம். என்ன செய்யறதுனே தெரில. நைட்டுக்கு டிஃபனுக்குலாம் எதுவும் இல்லை. செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிடலாமா?
இப்படி இப்படி பண்ணுவாங்க.
சாதாரணமாக தான் கேட்டீங்களா? ஓகே ஓகே ஓகே, சரி சரி.
ஏன்னா அது நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்பர் நான் நல்லா அது
நித்யானந்தா,
அப்போ நீ சும்மா சுத்ததான் பாப்பு செய்யற, நீ டான்ஸ்லாம்.
அப்படியே கரண்ட் இல்லைன்னா பரவாயில்ல, உசுர் போயிட்டு வந்துடலாமான்னு யோசிக்கிறேன். பூ வாங்கிட்டு வந்துடலாமா? பூ வாங்கிட்டு வந்துட்டுமா? ம் ஏழரை மணிக்குள்ள ஓடி போயிட்டு ஒரு கால் மணி நேரம் ஆகும், ஓடி போயிட்டு ஓடியாந்துடலாம். பாய் அண்ணி, பாய் அண்ணி. நித்தி பாய்டா. நித்தி செவன் தேர்ட்டிக்கு வாடா செல்லக்குட்டி, ஓகேவா? நித்யானந்தா செவன் தேர்ட்டி லைவுக்கு வாடா. நான் சும்மா டைம் பாஸ்க்காக போட்டேன், இப்படி கரண்ட் போயிடுச்சுடா. ம் ம் ஓகே.
நாளைக்கு ஃப்ரைடே போய் பூ வாங்கிட்டு கொஞ்சம் அப்படியே வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்துடலாம்.
அதுல ஒரு நாய் இருக்கும்,
பாய் செல்லக்குட்டீஸ், பாய்.
நிலாவை அந்த சடை போற சீன் வரும்ல, அது.